அப்பா வர வர ரொம்ப என்னதான் பாடாப்படுத்துறீங்கன்னா அந்த பாவம் வயசான அம்மா ஒரு மணி நேரமாக உங்களை உட்காந்து என்னமோ கேட்குறாங்க. எனக்கு தான் வயசு குறவு, நான் என்னமோ பெரிய பாவம் பண்ண மாதிரி என் பொருளை எனக்கு தர மாட்டேங்கிறீங்க. இந்த அம்மா பாவம் ரொம்ப வயசாயிட்டு இவங்களுமா பெரிய பாவம் பண்ணிட்டாங்க. ஒரு மணி நேரம் அந்த அம்மா உட்காந்து என்னமோ வேண்டிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப பாவமாக இருக்குது பார்க்க. நீங்களுமே ஆளை பார்த்து ஏறி மேய்க்கிற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க பாருங்கள். நான் உங்கள் மேலே கோவமாக தான் இருக்கேன். உங்களுக்குமே நிறைய காணிக்கை கொடுக்குறவங்க பார்ப்பீங்களா? பாவமாக இருக்குது அந்த அம்மாவை பார்க்க. ரொம்ப நேரமாக உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வருவாங்க போவாங்க, அவருக்கு விளக்கு போட்டுட்டு சாமி கும்பிட்டு போயிடுவாங்க. இந்த அம்மா என்னன்னு தெரியல, ரொம்ப நேரமாக உட்காந்துருக்கு. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்க அவங்கள. ஏன்ப்பா என்னாச்சு உங்களுக்கு? யார் பேச்சையும் கேட்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா என்ன? என் பேச்சை தான் கேட்கக்கூடாதுன்னு சத்திய சபதம் எடுத்திருக்கீங்க. என்னை பார்த்தா உங்களுக்கு கேனச்சி மாதிரி தெரியுது. இந்த வயசான அம்மா அவங்கள நிற்கவும் முடியல. ரொம்ப நேரமாக உட்காந்து ஏதோ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சாயப்பா அவங்களுக்காக துணை பண்ணுங்க சாயப்பா. உங்களுக்கு ஆயிரம் வருத்த வேதனை இருக்கும், அதை நீங்கள் பணக்காரங்கள்ட்ட காமிச்சா உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களாவது சாயப்பாட்ட கையில் ஒரு ஜெபமாலை வச்சுட்டு என்னமோ மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கு. அதில் நேரம் நிற்கவும் முடியல பாவம். சாயப்பா பார்த்துக்கங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன் அம்மா. நான் உங்கள்கிட்ட கேட்டு கேட்டு என் தொண்டை தண்ணி வற்றிட்டு பேச முடியாமல் நெஞ்சு வலியும் வந்துட்டு இத்தனைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் நீங்கள் என்ன பார்க்குறீங்க, உங்களை நான் பார்க்குறேன். எனக்கு நீங்கள் எதுவும் தரலாலும் நடக்கும். இந்த அம்மா இதோட ஆசையோடு வந்திருக்கு, அதாவது கொடுங்க. இல்லைன்னா என் சர்க்கரையெல்லாம் உங்களை வந்து டார்ச்சர் படுத்துவாங்க. எனக்கு கமெண்ட் அடிக்காங்களோ இல்லையோ, உங்களுக்கு கமெண்ட் அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. முந்திலாம் கடவுள்கிட்ட கேட்டோன்னே கொடுத்துருவாரு. இப்போ கடவுளுக்கு கிராக்கி ஆகிட்டு டியூட்டியும் ஓவர் ஆகிட்டு நான் நினைக்கிறேன். வந்து உட்காந்து முடியலன்னு பாவம் எழுந்து நின்று பாருங்க, அந்த ஆள நடக்க முடியுதா பாரு, தள்ளாடி தள்ளாடி நடக்குது. அப்போ சாயப்பா ஏதோ கொடுத்துருப்பாரு போல். அதான் அந்த அம்மா பாவம் கடவுளுக்கு வணக்கம் போட்டுட்டு போகுது. மீண்டும் ஒரு தடவை நின்று ஏதோ கேட்குறாங்க. கடவுளும் என்னதான் செய்வார் சொல்லுங்கள். நம்ம கேட்குறது குறைய மாட்டுக்கு, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். கடவுள் கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்காரு. ஆசை தீர மாட்டுக்கு. இப்போ நீங்களும் ஒரு வேலை செய்யுங்க, கடவுள்கிட்ட சொல்லுங்கள். அந்த பாட்டிக்கு என்ன வேணும் கண்டிப்பாக கொடுக்க சொல்லுங்கள், சரிங்களா? சூப்பராக கடவுளை மிரட்டிட்டேன் பார்த்தீங்களா? இது இப்போ அந்த அம்மாவுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா என்ன எதிர்பார்த்துருக்காங்களோ கண்டிப்பாக தந்துடுவாங்க. நான் சொல்லி சொல்லி எங்கள் சாயப்பா கேட்க மாட்டேக்காரு. நீங்களாவது கொஞ்சம் சொல்லுங்கள். ஆமாம், நீங்களாம் எங்கள் யூடியூபரெல்லாம் கமாண்ட் அடித்து கிளி கிளின்னு கிழிக்கிறீங்களே, அதை மாதிரி எங்கள் சாயப்பா கொஞ்சம் அப்படியே பயமுறுத்துற மாதிரி பேசுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஷே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் சொல்லுமா, சப்ஸ்கிரைப் சொல்லுமா, ஏதோ ஒன்று பண்ணுங்கப்பா. பாயப்பா, டாட்டாப்பா, லைக் பண்ணுங்கப்பா, என்னை மறந்துடாதீங்கப்பா. சாயப்பா காதில் போய் கொஞ்சம் மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. Bye. Love you.